Bhakthi udanseivom channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளை கடுமையாக சுட்டு எரிச்சுட்டு இருக்கிற வெயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லார் வீட்டிலையும் ஃபேன் ஓடிண்டே இருக்கும், ஏசியும் ஓடினே இருக்கும். இந்த சூடுலேருந்து நம்ம எப்படி நம்மளை குளிர வைக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பண்ணலான்னா, காலையில் எழுந்ததுமே ஒரு சொம்பு தண்ணி குடிக்கணும். இதை நம்ம அப்பப்போ இந்த தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். உங்களுக்கு என்ன ஜூஸ் எல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் நீங்கள் குடிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரிலாம் பிடிக்குதோ எல்லாமும் குடிக்கலாம். நம்ம உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கணும். தக்காளி நிறைய சேர்த்துக்கணும். தக்காளி, முள்ளங்கி, சவு சவு இதெல்லாம் நிறைய இப்போ நம்ம நிறைய சேர்த்து சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிடும்போது உடம்பு வந்து நம்மளுக்கு குளிர்ச்சி ஆகும். அதுக்கடுத்து இதையெல்லாம் தாண்டி இதுக்கும் மேலே ஒன்று இருக்குது, பழைய சாதம். நம்ம நைட்டு சாதம் மீந்துருச்சுன்னா அதை தண்ணி ஊற்றி வச்சு காலம்புரை எழுந்திரிச்சு அதை கரைச்சி ஒரு டம்ளர் குடித்தோம்னா அடா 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 அடா, அதோட சுகம் வேற என்னங்க வேணும் நம்மளுக்கு? அப்படி ஒரு சுகம். அந்த மாதிரியும் சாப்பிடுங்க. இதுவாக சொன்னால் ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டர் எல்லா வீட்லேயும் இப்போ ஃப்ரிட்ஜில் என்ன பண்ணுவீங்க, பாட்டில் பாட்டிலாக போட்டு அடுக்கி வச்சுருவாங்க. வெளியிலேருந்து வந்ததுமே முதல்ல எடுத்து அந்த ஐஸ் வாட்டர் தான் குடிப்பாங்க. அந்த மாதிரி ஐஸ் வாட்டர் குடிக்காதீங்க. ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுனால நிறைய நம்மளுக்கு தீமைகளும் இருக்குது. வேணவே வேணாம், ஐஸ் வாட்டர் வேணாம். சாதாரண தண்ணியை அப்பப்போ குடிச்சிட்டே வாங்க. வாரத்துக்கு 3 நாள் தலை குளிங்க. எண்ணெய் நல்லா தலைக்கு நல்லா எண்ணெய் வைங்க. குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா, குழந்தைங்க இருக்கிற வீட்டில் குழந்தைங்களுக்கும் நல்லா தண்ணி கொடுங்க. ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்கலாம், அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க. குழந்தைங்க அடம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி கொடுக்காதீங்க. சாதாரணமாக ஜூஸ் போட்டு அப்பப்போ டம்ளரில் குழந்தைங்களுக்கு ஊற்றி கொடுங்க. அவங்க வந்து பசிக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த வெயிலில் நம்ம தான் பார்த்துக்கணும், குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கணும். நிறைய ஜூஸ் கொடுங்க. அவங்களுக்கு நல்ல சத்தான ஆகாரங்கள் நிறைய கொடுங்க. நீர்ச்சத்து உள்ள ஆகாரங்களாக நிறைய குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த தண்ணி கொடுக்குற பழக்கம் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு இல்லை, கொடுத்தாலும் குடிக்க மாட்டேங்குதுங்க. ஆனால் நம்ம வற்புறுத்தி இப்போ தண்ணி கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு, நிறைய குடிக்கணும். இப்போ இன்னும் வர வெயிலெல்லாம் பயங்கரமாக இருக்கும் போல். இப்போயே நம்மளால தாங்க முடியல. அதனால் நிறைய கொடுங்க. வயசானவங்களையும், நிறைய வயசானவங்கெல்லாம் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களையும் நல்லா பார்த்துக்கணும். அவங்களுக்கு வேலைக்கு மாத்திரை, வேலைக்கு சாப்பாடு, நல்ல தண்ணி, நல்ல அவங்களுக்கு தேவையான எந்த மாதிரி அவங்களுக்கு ஜூஸ் கொடுக்கணுமோ அந்த மாதிரிலாம் கொடுத்து அவங்களையும் நல்லா ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம டக்குன்னு அவங்களுக்கு உடம்பு முடியலன்னா நம்மளால டக்குன்னு இது பண்ண முடியாது. வெயில் அப்படி இருக்குது. ப்ரெஷர் இருக்கிறவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. சுகரு, ப்ரெஷரு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடம்பு ரொம்ப முடியாது. இந்த வெயிலுக்கு படுத்தி எடுக்கும். கரெக்டாக வேலைக்கு மாத்திரை சாப்பிடுங்க, வேலைக்கு சாப்பாடு சாப்பிடுங்க, நல்லா தண்ணி குடிங்க, ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க வயசானவங்களை. கேழ்வரகு கூழ் குடிக்கலாம், அது உடம்புக்கு குளிர்ச்சி. களி சாப்பிட்லாம்.
கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். ரொம்ப நல்ல விதமான உணவு இது, அருமையான உணவு. இதெல்லாம் சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சு குடித்தாதான் எனக்கு நல்லாயிருக்கும், அப்போ தான் வந்து எனக்கு வந்து அவ்வளோ இதுவாக இருக்கும் அப்படின்லாம் நினச்சிங்கனாக்கா, பானையில் மணல் கீழே கொட்டி பானை உள்ள தண்ணி வச்சு அதில் ஒரு வெள்ளை துணியை சுற்றி வச்சு அந்த தண்ணி குடிச்சிங்கனாலும் உங்களுக்கு ஐஸ் வாட்டர் கூட தோற்று போயிடும். அதனால அப்படி இல்லை பானை தண்ணி எனக்கு கோல்டு ஆகிடும், அது ஒத்துக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா பித்தளை தவளை, செப்பு தவளை இதிலெல்லாம் தண்ணி வச்சு துணியை சுற்றி வைங்க. துணியை சுற்றி வச்சு குளிச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும், தண்ணியும் டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் செப்பு தவளை, பித்தளை தவளை இந்த மாதிரி இந்த ரெண்டுத்துலேயுமே தண்ணி ஊற்றி நல்லா துணியை சுற்றி வச்சு நம்ம குடிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கத்திரி வந்து நம்மளுக்கு மே மாதம் 4ஆம் தேதி ஆரம்பித்து மே மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு கத்திரி இருக்குது. அது வரைக்கும் சொன்னது போல் குளிர்ச்சியான பழங்களையும் உணவுகளையும் நல்லா சாப்பிட்டு உடம்ப நல்லா பார்த்துக்குங்க நண்பர்களே. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப நம்மளை நம்ம தான் நல்லா பார்த்துக்கணும். நல்லா தண்ணி குடிங்க, ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கு. பக்தியுடன் செய்வோம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.